Welcome back to my channel. March 25ஆம் தேதியோட வந்து ப்ளஸ் டூவோட எக்ஸாமினேஷன் ஸ்டேட் போர்டுக்கும் முடிஞ்சிட போகுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து மே 9ஆம் தேதி தான் ரிசல்ட்டு. அதே மாதிரி சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி காரங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரிசல்ட் எப்போ வரும்னா May first week, second week அந்த ரேஞ்சில் தான் வரும். இப்போது நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லாஸ்ட் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், 10 பொருத்தம் பார்த்து எப்படி காலேஜை சூஸ் பண்ணணும்னு சொல்லி. காலேஜில் வந்து நீங்கள் ஒரு காலேஜை சூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன கிரிட்டீரியா வந்து நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி அந்த வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கும் நல்ல ரெஸ்பான்ஸு. நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி, சார் எங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடச்சிருச்சு, போக வந்து நீங்கள் வந்து ஒரு காலேஜை வந்து எப்படி ஜட்ஜ் பண்ணுறதெல்லாம் சொன்னீங்க சார். மொத்தம் வந்து தமிழ்நாட்டில் 440 காலேஜ் இருக்குது, டீம்டு யூனிவர்சிட்டி இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம வந்து எல்லா காலேஜுக்கும் வந்து போய் வந்து பார்க்குறதுல பாசிபிள் கிடையாது. அது எப்படி சார் வந்து ஒரு நாலஞ்சு காலேஜ் மட்டும் நம்ம பார்த்து அதில் வந்து நான் நல்ல காலேஜ் சூஸ் பண்ணிக்கலாம் சார்னா, that's right. அது எப்படி வந்து ஒரு நாலஞ்சு காலேஜை வந்து விசிட் பண்ணணும்னு நீங்கள் எப்படி டிசைட் பண்ணலாம்னா, ஃபர்ஸ்ட் இது வந்து கவுன்சிலிங்கில் மார்க் எடுக்கிறவங்க தான். மேனேஜ்மெண்ட்டில் காசு இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து தைரியமாக வந்து நீங்கள் மேனேஜ்மெண்ட்டில் சீட் சேர்ந்துக்கலாம். இந்த வீடியோ அவங்களுக்கு கிடையாது. மார்க்கை நம்பி கவுன்சிலிங்கில் போகிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. மெயினாக வந்து இப்போது TNEA Tamil Nadu engineering admissions government என்ன செஞ்சுருக்காங்கன்னா, TNEA online வெப்சைட்டில் வந்து லாஸ்ட் இயர் ஒரு காலேஜில் என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ மார்க்குக்கு காலேஜ் கிடச்சிருக்குன்னு டீட்டெயில் போட்டிருக்காங்க. அது எப்படி பார்க்கணும்னா TNEA online நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கூகுளில் போயிட்டு tneaonline.orgன்னு போட்டிங்கன்னா ஒரு வெப் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் 3 டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கட் ஆஃப்னு இருக்கும். அந்த கட் ஆஃபில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். I am not ரோபோட்னு போட்டிருக்கும். அதை டிக் பண்ணிட்டு மேலே வந்து நீங்கள் ஊர் வயசாக எப்படி வருமாலும் கீழே வந்து காலேஜ் சர்ச்னு இருக்கும். நீங்கள் எந்த காலேஜ் வந்து உங்கள் மார்க்குக்கு இருக்கும்னா நீங்கள் தியாகராஜா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்னா THAன்னு சொல்லி நீங்கள் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த காலேஜில் வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் ஒவ்வொரு குரூப்லேயும் லாஸ்ட்டாக எடுத்தோட ஸ்டூடெண்ட்டோட மார்க் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கில் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா, sorry, Thiagaraja college of engineering click பண்ணீங்கன்னா எல்லா பிரான்ச் வரும். நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு நேராக வந்து ஓசியில் எடுத்த கடைசி மார்க்கு, பிசியில் எடுத்த கடைசி மார்க்கு, எம்பிசியில் எடுத்த கட் ஆஃப் எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ கட் ஆஃப்னு சொல்லி நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து இப்போவே நீங்கள் டிசைட் பண்ணிடலாம். எனக்கு அப்ராக்சிமேட் கண்டிப்பாக வந்து இந்த மார்க் எனக்கு உறுதியாக வரும். மினிமமாக நீங்கள் மார்க் போட்டு எனக்கு உறுதியாக வந்து மினிமம் இவ்வளோ மார்க் கட் ஆஃப் வரும். கட் ஆஃப்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். நீங்கள் எடுக்க போகிற மேக்ஸோட ஃபுல் மார்க் அப்படியே வச்சுக்கணும். நீங்கள் எடுக்க போகிற ஃபிசிக்ஸில் பாதி மார்க்கு, நீங்கள் எடுக்க போகிற கெமிஸ்ட்ரியில் பாதி மார்க், மூணையும் கூட்டி வர்றதான் கட் ஆஃப் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கட் ஆஃப் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து 160 வருதுன்னு வச்சுக்கிறோமே. நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு பேப்பர் பேனா எடுத்து வச்சுக்கிட்டு எப்போவுமே வந்து ஒரு காலேஜை தேர்ந்தெடுக்கும் போது காலேஜோட கோடு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரே காலேஜ் பேரில் வந்து நிறைய காலேஜஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரா, சென்ட் ஜோசப், இந்த மாதிரி வந்து ஒரே காலேஜ் பேரில் வந்து நிறைய காலேஜஸ் இருக்கும். அதே மாதிரி ராமகிருஷ்ணா வந்து கோயம்புத்தூர், திருச்சியில் இருக்கு. அதோட இன்னொரு காலேஜ் வந்து சென்னை சரௌண்டிங்கில் இருக்கு. பட் அது அவங்களுடைய குரூப் கிடையாது. ஸோ ஒரே காலேஜ் வந்து ஒரே குரூப்பான்னு நீங்கள் அதையும் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி முதல்ல காலேஜோட கோடோட ஒரு காலேஜை நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த காலேஜோட கரெக்டான கோடு தெரிஞ்சிருக்கணும். உள்ளே போயிட்டு இப்போ for example Thiagaraja college engineering சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா அந்த காலேஜில் வந்து எல்லா பிரான்ச்லேயும் ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் கடைசியாக எடுத்த மாணவரோட மார்க் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 193 இசிஇக்கு வந்துருந்துச்சுன்னா இசியில் ஓசியில் ஒரு பையனுக்கு 193ன்னு வச்சுக்கோங்க. அதே இது பிசியில் எவ்வளோ இருக்குது, பிசிஎம்ல எவ்வளோ இருக்குது, எஸ்சியில் எவ்வளோ, எஸ்டியில் இருக்குன்னா உங்கள் உங்கள் கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் எத்தனை காலேஜ் வந்து நீங்கள் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நோட் பண்ணிட்டு வந்துட்டு நீங்கள் எடுக்க போகிற மார்க்குக்கு வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 160 ரேஞ்சில் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் வந்து தியாகராஜா இந்த மாதிரி பெரிய காலேஜில் கிடைக்க வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் அடுத்த காலேஜாக போட்டுக்கிட்டே வாங்க. இப்போ 160 எடுத்த மாணவர் வந்து 155லேருந்து 165 வரை உங்களோட மைண்ட் ஃப்ரேம் பண்ணிட்டு நீங்கள் காலேஜ் சர்ச் பண்ணும்போது உங்கள் கம்யூனிட்டிக்கு வந்து நீங்கள் விரும்புகிற குரூப் எந்த காலேஜ் இருக்கோ அந்த காலேஜாக நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி நோட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா டென்டேட்டிவாக வந்து உங்களுக்கு ஒரு 10-15 காலேஜ் வந்து நீங்கள் சேஸ் பண்ணி இதுதான் வந்து நீங்கள் சேர போகிற காலேஜ்னு டிசைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா 160 தான் நீங்கள் கட் ஆஃப் எடுக்க போறீங்கன்னா நீங்கள் 155லேருந்து 165 வரை நீங்கள் எந்தெந்த காலேஜில் வந்து உங்கள் கம்யூனிட்டிக்கு கிடச்சிருக்கோ அதெல்லாம் நோட் பண்ணிட்டு அதை வந்து நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அதுதான் நீங்கள் சேர போகிற காலேஜ்னு நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அதுக்காக எட்டா கணிக்கான பெரிய காலேஜை நினைக்கக்கூடாது. அதுக்கான ரொம்ப லோயர் காலேஜ் இல்லாமல் உங்கள் ரேஞ்சுக்கு கிடைக்க போகிற காலேஜை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணுறது தான் வந்து பெர்ஃபெக்டான சாய்ஸ் ஃபில்லிங்க்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ரவுண்ட் முடிய முடிய இப்போதைக்கு வந்து நீங்கள் என்னன்னா இந்தந்த காலேஜில் வந்து நீங்கள் நோட் பண்ணிட்டு அதில் உங்கள் மார்க்குக்கு ஒட்டி எந்தெந்த காலேஜ் இருக்குது, எந்த ஊரில் இருக்குது. இன்னும் நிறைய பேர் வந்து சார் நிறைய காலேஜ் 440 காலேஜ் இருக்குது, எந்த ஊரில் இருக்குன்னு எங்களுக்கு கண்டுபிடிக்கிற கஷ்டம் இருக்குன்னா ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன்.
1000 சீரீஸில் ஆரம்பிச்சா 1000, 1019, 1027, 1300 இப்படி வந்து 1000 சீரீஸில் ஆரம்பிச்சிச்சுன்னா அது எல்லாமே சென்னை சுற்றி இருக்கிற காலேஜ். சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், தாம்பரம், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட், இது எல்லாமே வந்து எதில் வரும்னா சென்னை சரௌண்டிங்கில் வரும். 1000த்தில் ஆரம்பிச்சா அது எல்லாமே சென்னை சரௌண்டிங். ரெண்டாவது வந்து 2000 சீரீஸில் ஆரம்பிச்சிச்சுன்னா 2020, 2300, 2440ன்னு ஏதாவது ஒரு காலேஜ் நேம் ஆரம்பிச்சிச்சுன்னா அது எல்லாமே கோயம்புத்தூர் ரீஜன். கோயம்புத்தூர் ரீஜன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், எல்லாமே சேலம் சுற்றி இருக்கிறது எல்லாமே, சாரி கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிறது எல்லாமே வந்து 2000 சீரீஸில் ஆரம்பிக்கும். அப்புறம் 3000 சீரீஸில் ஆரம்பித்தா வந்து திருச்சி ரீஜன் சொல்லுவாங்க. அது என்னென்னா திருச்சி, மயிலாடுதுறை, கும்பகோணம், நாகூர், இந்த நாகப்பட்டினம், இது எல்லாமே வந்து விழுப்புரம், இது எல்லாமே வந்து எதில் ஆரம்பிக்கும்னா திருச்சி ரீஜனில் ஆரம்பிக்கும். இது எல்லாமே 3000 சீரீஸில் ஆரம்பிக்கும். 4000 சீரீஸில் ஆரம்பிச்சுன்னா சவுத், டவுன் சவுத்து எது எதுனா நாகர்கோயில், திருநெல்வேலி, தூத்துக்குடி, அருப்புக்கோட்டை, ராஜபாளையம், விருதுநகர், இது எல்லாமே 4000 சீரீஸில் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து 5000 சீரீஸில் ஆரம்பிச்சா இது மதுரை ரீஜன் சொல்லுவாங்க. மதுரை, திண்டுக்கல், ராம்நாட், சிவகங்கை, இது எல்லாமே 5000 சீரீஸில் ஆரம்பிக்கும். இதை வச்சுக்கிட்டே வந்து இது எந்த ரீஜனில் இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். எப்போவுமே காலேஜ் சூஸ் பண்ணும்போது வந்து நீங்கள் எப்போவுமே அந்த காலேஜோட கோடு ரொம்ப முக்கியம். ஏன்னா காலேஜ் கோடு வச்சு தான் வந்து நீங்கள் வந்து கரெக்டான காலேஜ் சூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ இதை வச்சுக்கிட்டு உங்கள் மார்க்குக்கு எந்தெந்த காலேஜ் கிடைக்குதோ அதில் ஒரு 4-5 காலேஜ் டிசைட் பண்ணிவிட்டு அதில் ஒரு 4-5 காலேஜ் பார்த்து வைங்க. அவசரப்பட்டு எந்த காலேஜ்லேயும் வந்து நீங்கள் அட்வான்ஸ் பேமெண்ட் கட்டணும்னு அவசியம் கிடையாது. நிறைய காலேஜ் நீங்கள் விசிட் பண்ணும்போது சார் நீங்கள் ஒரு 25,000 வந்து பே பண்ணி வைங்கன்னா நீங்கள் அந்த காலேஜில் வந்து நீங்கள் நினச்ச குரூப் கிடைக்கலன்னா வந்து அவங்க உங்களுக்கு பிடிக்காத குரூப் எடுக்க சொல்லுவாங்க. ஸோ அதனால உங்கள் மார்க் உங்களுக்கு வரும்னா வந்து counselling is the best choice. உங்களுக்கு வந்து என்னது இந்த காலேஜ் இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச குரூப் அது இதோ ஈக்குவலன் காலேஜில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால காலேஜில் விசிட் பண்ணுங்க. அந்த காலேஜ் நீங்கள் முடிவு பண்ணிட்டா நீங்கள் அங்கே வந்து அட்வான்ஸ் கட்டுறது தப்பு கிடையாது. அதே மாதிரி வந்து இப்போ லீவ் ரிசல்ட் வர்ற வர வந்து எல்லா காலேஜுக்கும் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அதுக்காக ஃபோன் பண்ணுறதுக்காக வந்து நீங்கள் அந்த காலேஜ் சேரணும்னு அவசியம் கிடையாது. அந்த காலேஜை போய் பாருங்கள், சுற்றி பாருங்கள், அந்த காலேஜ் எல்லாம் சுற்றி காமிப்பாங்க. அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்டை இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். அவங்க ஃபேக்கல்ட்டி வந்து நல்லா தான் சொல்லுவாங்க. நீங்கள் அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்டு, அங்கே படித்த பையங்க, இவங்ககிட்டலாம் கேட்டிங்கன்னா அவங்க உண்மையை சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஜட்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஓகே சார் நான் கண்டிப்பாக உங்கள் காலேஜில் தான் நான் கவுன்சிலிங்கில் வருவேன்னு சொல்லிட்டு வந்துருங்க. நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா திருப்பி அவங்ககிட்ட வந்து காசு வாங்குற கஷ்டம். உங்கள் மார்க்குக்கு அதோட நல்ல காலேஜ் கிடச்சா நீங்கள் மாறதானே செய்வீங்க. ஸோ அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
அதே மாதிரி வந்து மெயினாக இன்னொரு வந்து நிறைய ஏஜென்சி ஃபோன் பண்ணுவாங்க. Agaram foundation, Abdul Kalam foundation, Sigaram foundation, student.com இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இவங்ககிட்ட வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாங்க. இவங்க மேக்சிமம் என்ன செய்வாங்கன்னா, உங்கள்கிட்ட வந்து உங்களுடைய ஆதார், உங்களோட மார்க் ஷீட்டு, உங்கள் ஜாதி சான்றிதழ் வாங்கி எந்த காலேஜில் வந்து அட்மிஷன் நிறையா இல்லையோ, அதே மாதிரி வந்து ஒரே பேரில் நீங்கள் வந்து வெங்கடேஸ்வரான் டாப் காலேஜ் நினைப்பீங்க. அவங்க வெங்கடேஸ்வரா காலேஜில் சீட்டு வாங்குறேன்னு சொல்லிட்டு வெங்கடேஸ்வராவிலே ரொம்ப மோசமான பேர், அதே பேரில் இருக்க வேற காலேஜில் உங்களை சேர்த்து விட்டுருவாங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க? வெங்கடேஸ்வரா காலேஜ் நினைப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இது பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரஸ்ட் மூலியமாக போகிறத முடிஞ்ச வரை அவாய்ட் பண்ணுங்க. அதில் வந்து மெயினாக வந்து உங்கள் சர்டிஃபிகேட் எதுவுமே கொடுத்துடாதீங்க. சர்டிஃபிகேட் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க தான் சாய்ஸ் ஃபில்லிங் போடுவாங்க. சாய்ஸ் ஃபில்லிங்கில் வந்து நீங்கள் ஒரு காலேஜ் தான் சொல்லி உங்களை சேர்ப்பாங்க. ஆனால் வந்து சாய்ஸ் ஃபில்லிங்கில் வந்து அந்த காலேஜ் கிடைக்கலன்னா அவங்களுக்கு கமிஷன் எந்த காலேஜ் அதிகமாக தராங்க அந்த காலேஜ் போட்டு உங்கள் டோட்டல் லைஃபே வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால அவேர்னஸ் இல்லாத இந்த ஸ்டூடெண்ட்டாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸ்ட்ட சொல்லிடுங்க. உங்கள் பேரண்ட்ஸ்க்கு அவ்வளோ அவேர்னஸ் இல்லைன்னா இந்த மாதிரி ஃபோன் வந்தால் வந்து, ஏன்னா பேரண்ட்ஸோட ஃபோனுக்கு தான் நிறையா வரும். நீங்கள் இந்த மாதிரி யார்ட்டையும் கமிட்மெண்ட் கொடுங்க. அதே மாதிரி இந்த ஊரில் வந்து நாங்கள் ஒரு மண்டபத்தில் வந்து கேம்ப் போட்டிருக்கோம், நீங்கள் வந்து நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வாங்க, நாங்கள் வந்து காலேஜ் வந்து ஃபீஸு ஹாஸ்டல் எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்து உங்கள் ஆசையை காட்டுவாங்க. பட் அந்த மாதிரி காலேஜ் வந்து தரமில்லாத காலேஜாக இருக்கும். ஸோ அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாங்க. லீவ் ரிசல்ட் வர்ற வர உங்களுக்கு நிறைய சோதனைகள் வரும். அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால வந்து உங்கள் மார்க் வர்ற வர யார்ட்டையும் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share, subscribe. Bye.